ஈவினிங்காக டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வாங்க உளுந்த மாவை வச்சு எப்படி பஜ்ஜி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது செய்ய தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு டம்ளர் கடல மாவை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்குவோம். வச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மேலே கருவேப்பிலையை தூவி விட்டுக்குவோம். பார்க்க செம்மையாக இருக்கும். கருவேப்பிலையும் அதோடு சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டா செம்ம ரிலாக்ஸாக செம்மையாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி எல்லா பஜ்ஜியும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உளுந்தம் பஜ்ஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, உளுந்த மாவை வச்சு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஈவினிங்காக டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வாங்க உளுந்த மாவை வச்சு எப்படி பஜ்ஜி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஜ்ஜி செய்ய தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சு மேலே உள்ள தோல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். வாழைக்காய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கடல மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு எப்படி பஜ்ஜி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உளுந்து எடுத்து மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். நான் கருப்பு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். அதான் உடம்புக்கு நல்லது. அதனால் கருப்பு உளுந்து எடுத்து தோலை எடுத்துட்டு அதை மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவை அரைச்சாச்சு. இதுலேயே நம்ம கடல மாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு டம்ளர் கடல மாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதனால் அதே டம்ளரால் ஒரு டம்ளர் கடல மாவை எடுத்துக்குவோம். கடல மாவை மிக்சி சாரில் கொட்டி அரைச்சி எடுத்துக்குவோம். உளுந்தோடவே அரைச்சி எடுத்துக்குவோம். ஏன் இப்படி அரைக்கிறோம்னா வந்து தனியாக கொட்டி கலக்கினோம்னா கட்டி பிடிச்சிரும். இதையே மிக்சியில் அந்த மாவோட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஈவனாக அரைஞ்சு நல்லா வந்துடும். அதனால தான் அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டு பச்சை மாவுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. இப்போ அதை அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் மாற்றிக்குவோம். அது தேவையான அளவு தண்ணி கழுவி மிக்சி சாரிலவே தண்ணி கழுவி சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். கரண்டி ஏதாவது போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவும் நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக போயிடக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும். இதே மாதிரி நீங்களும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை தனியாக வேறு இதில் இன்னொரு பொருள் சேர்க்கணும், அப்புறமாட்டி சேர்க்கலாம். அதை தனியாக எடுத்து வேறு இடத்துல வச்சுக்குவோம். இப்போ ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்குல்ல, அதை கட் பண்ணி தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு தோலை சீவிக்கலாம்.
தோலை சீவியாச்சு. இப்போ இது மாதிரி சீவுற கட்டை இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு அதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம வாழைக்காய் வந்து பிசு பிசு தன்மை இருக்கும் அதில், அது வந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம சீவ சீவ டக்கு டக்குன்னு கீழே விழுவும். அதனால் வந்து விளக்கவும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல். அதனால் எண்ணெயை தடவி ஆயிலை தடவி, நீங்கள் எது வேணாலும் தடவிக்கோங்க, ஆயில் எண்ணெய் எதை வேணாலும் தடவிக்கோங்க. தடவி அதை அந்த மாதிரி சீவி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு சீவையில் இப்படி தான் வரும், அப்புறம் அப்புறம் தான் பெருசாக வரும். பாருங்கள், இது மாதிரி சீவி எடுத்துக்குவோம் வாழைக்காய் எல்லாத்தையும். எல்லா வாழைக்காவையும் சீவி எடுத்துக்கிட்டே பாருங்கள், இது மாதிரி ஸ்லேஸ் ஸ்லேஸாக சீவி எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பஜ்ஜி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். கடாயை வச்சு கடாய் காயட்டும். இதில் வந்து நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்குவோம். நான் கல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதனால் கல்லெண்ணெய் சேர்த்தாவே கொஞ்சம் பொங்கி பொங்கி வர மாதிரி இருக்கும். ஆயில் நல்லா காஞ்சி வரட்டும். இதில் போட்டு பார்ப்போம், இந்த எண்ணெய் காஞ்சிருச்சா என்னன்னு. இன்னும் காயலை, இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெய் வந்து காஞ்சி வரட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் வந்து இன்னொரு பொருள் சேர்க்கணும்னு சொன்னேன்ல, அது வந்து மிளகாத்தூள் தான். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குவோம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா அந்த மாவோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு கலர் வேணும்னா கேசரி பவுட்ரு ஏதாவது சேர்த்துக்கோங்க. எனக்கு கலர் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சேர்க்கலை. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்குவோம். மாவு ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காவை வந்து மாவில் முக்கி இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் போட்டுக்குவோம். கடையிலலாம் பஜ்ஜி வந்து பொசு பொசுன்னு இருக்கும். நம்ம வந்து சோடாப்பு இது மாதிரி சேர்ப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். சோடாப்பும் சேர்ப்பாங்க தான், இருந்தாலும் இந்த உளுந்த மாவு சேர்த்தா கொஞ்சம் பொசு பொசுன்னு வரும். அதனால தான் கடையில் கொஞ்சம் உளுந்த மாவும் சேர்த்துப்பாங்க. எண்ணெயும் குடிக்காது உளுந்த மாவு சேர்த்தா. உளுந்த மாவு பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. வெந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு வேகட்டும்.
இப்போ வெந்து வந்துருச்சு நல்லா. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்குவோம். வச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறுசிட்டு போட்டு எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா வாழைக்காவும் போட்டு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். மறுபடியும் போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, மறு சைடு திருப்பி போட்டுக்குவோம்.
இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். பஜ்ஜி வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலையை அதே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். கருவேப்பிலையை பொரித்து எடுத்தாச்சு. வாழைக்காய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அது மேலே கருவேப்பிலையை தூவி விட்டுக்குவோம். பார்க்க செம்மையாக இருக்கும். கருவேப்பிலையும் அதோடு சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருவேப்பிலை நல்லது, அதோடு சேர்த்து சாப்பிட்லாம். உளுந்த மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் பஜ்ஜி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு உடம்புக்கு நல்லதும் கூட. பாருங்கள் எப்படி சூப்பராக நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்குன்னு. நம்ம எதுவுமே சோடாப்பு எதுவுமே சேர்க்கலை, உளுந்த மாவு ஊற்றி தான் சேர்த்துருந்தோம். சூப்பராக வந்துருச்சுருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உளுந்த மாவு பஜ்ஜி செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிருச்சு. அதோட ஈவினிங்காக டீயும் வச்சு குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டா செம்ம ரிலாக்ஸாக செம்மையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டீயும் ரெடி, பஜ்ஜியும் ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், see you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.